வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக பண்ணுறதை விட கொஞ்சம் மாற்றி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடாயிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கடலைப்பருப்பு தான் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இஞ்சி துருவுனது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா மீடியம் சைஸாக ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒத்த ஒத்தையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய், நல்லா பெரிய பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு சாஃப்டாக. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து இதை வந்து சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம கரைச்சி ஊற்றுவோம், அதை விட இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு இந்த மசாலா செய்யும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே இந்த கடலை மாவு வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், பச்சை வாசனை போகும். இப்போ கடலை மாவு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். அங்கே இங்கே அப்படியே பொரிஞ்சு வர்ற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நான் பெருசாக தான் நறுக்கியிருக்கேன், ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ரொம்ப குழைய வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான். இது வந்து ஆப்ஷனல் தான், சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். அதனால் ரொம்ப வதக்கக்கூடாது, மசிகிற அளவுக்கு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறிடும். லேசாக பரட்டி விட்டால் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா கடலை மாவு சேர்க்குறனால பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அரையும் குறையுமா வேகாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது உங்களுக்கு. நல்லா மசிஞ்சு இருந்துச்சுன்னா தான் அந்த உருளைக்கிழங்கு நல்லா கரைஞ்சி அந்த கிரேவியோட வரையில நல்லாயிருக்கும். இதை ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவுலாம் நல்லா வதக்கி இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துக்கனால நல்லா திக்னஸாகவே வரும். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திக்னஸ் பார்த்துக்கிட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மேஷர் எடுத்துக்கோங்க. மேஷர் எடுத்துகிட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே கரைஞ்சிரும். கரைஞ்சிச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா வரும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிற்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சி வச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிரும். லைட்டாக அந்த புளிப்பு சுவைக்காக மட்டும்தான் நம்ம அந்த தக்காளி சேர்க்குறோம். வெந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் தக்காளி வந்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அமர்த்திடலாம். இந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுனதும் நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ வந்து கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கேரட் சேர்க்கலாம், பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கேஸ் அமர்த்திடுறேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.